சுதந்திரத்தின் அருமையை இந்த தலைமுறை உணராமல் இருப்பதற்கு பெரிதும் காரணம் கல்வி முறை அல்ல, அரசியல் முறைதான் என்று பேசுவதற்கு தமிழ்நாடு அரசு விருதாளர் சிங்கப்பெண் sivananthini அவர்களை அழைக்கிறேன். வாங்க, ஒரு உற்சாகமான உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
அன்பு வணக்கம் அவையில் இருக்கும் அனைவருக்கும். சுதந்திரத்தின் அருமையை உணராமல் போனதற்கு காரணம், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உணராமல் போனதற்கு காரணம் கல்வி முறையே என்று சந்தோஷ்குமார் பேசினார். நண்பரே, உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? கற்பித்தல் என்பதே ஒரு அரசியல் செயல்பாடு என்று சொல்கிறார் பிரேசில் நாட்டு கல்வியாளர் பாவுலே ஃப்ரேரே. கற்பித்தல் என்பது அரசியல் செயல்பாடா எப்படி என்று அவரிடத்தில் கேட்டபோது சிரித்துக்கொண்டே பாவுலே ஃப்ரேரே சொன்னார், எந்த பாடத்தில் அரசியல் இல்லை என்று. எதை சேர்க்க வேண்டும், எதை சேர்க்கவே கூடாது என்று முடிவு எடுப்பது வரைக்கும் அரசியல் இருக்கிறது.
ம்.
இந்த தலைவரா, இவரை பற்றி இவ்வளவு இருந்தால் போதும். நம் தலைவரா, இவரை பற்றி இன்னும் இரண்டு பக்கங்கள் கூடுதலாக சேர்த்து கொள்ளலாம் என்று பாடத்திட்டத்தை வடிவமைப்பது நீங்கள் சொன்ன கல்வியாளர்கள் அல்ல, அவர்களையே நிர்ணயிக்கிற அரசியல்வாதிகள் தான். அப்படி என்றால் பாடத்திட்டத்தில் அரசியலா என்று கேட்கிறீர்கள். சந்தேகமே இல்லை, பள்ளிக்கூடத்திலேயே அரசியல் இருக்கிறது. எங்கே எப்போது என்ன நடந்தாலும் அங்கே குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவது அரசியல் முறைதான். அங்கே தீர்ப்பு வழங்க வருகின்ற நீதிபதியும் அரசியல்வாதிதான். அரசியலின்றி ஓர் அணுவும் இங்கு அசையாது. காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், பள்ளிக்கூடம் தொடங்கி பல்கலைக்கழகம் வரைக்கும் இங்கே எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கிறது. தங்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இழந்து போராடி போராடி பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தை கால் காசுக்கு கூட மதிக்காமல் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருப்பதற்கு அவர்களை உணர்வற்றவர்களாகவே வைத்திருக்கக்கூடிய இந்த அரசியல் முறைதான் காரணம். இன்னைக்கு இளைய தலைமுறையை எப்படி திசை திருப்பியிருக்கார்கள் தெரியுமா? ஐநூறு ரூபாய் நோட்டுக்காகவும், இருநூறு மில்லி சாராயத்திற்காகவும், ஒரு பொட்டலம் பிரியாணிக்காகவும், தன் ஜாதிக்காரர் என்கின்ற அபிமானத்திற்காகவும் வாக்களித்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் வரை இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தின் அருமை ஒரு நாளும் தெரியாது, புரியாது. நண்பர்களே, சினிமாவில் பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களே, உங்களுக்கெல்லாம் உங்கள் பாணியிலேயே ஒரு உண்மையை சொல்லட்டுமா? சூரரை போற்று என்று படம் வந்தது. அந்த படத்தில் கதாநாயகனுக்கு எல்லோரையும் விமானத்தில் ஏற்றி பறக்க வைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை. அந்த ஆசைக்கு எதிராக வில்லன் தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அப்போது கதாநாயகன் வில்லனை பார்த்து சொல்வார், வானம் என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தா? அரங்கம் அதிர்ந்தது. நண்பர்களே, நான் அப்படியே பின்னோக்கி செல்கின்றேன்.
கப்பல் இவர்கள்தான் வைத்திருக்க வேண்டும், கப்பல் இவர்கள்தான் வாணிபம் செய்ய வேண்டும், கப்பலில் இவர்கள்தான் பயணம் செய்ய வேண்டும் என்று வெள்ளைக்காரர்கள் ஆதிக்கம் செலுத்திய காலத்தில் இந்தியாவிற்காக இரண்டு கப்பல்களை வாங்கி வந்து ஆதிக்கவாதிகளான வெள்ளைக்காரர்களை பார்த்து முழக்க சொன்னார், கடல் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா என்று. அந்த வள்ளல் வ உ சி. சூரரை போற்ற சூர்யாவை தெரிந்த நம்ம எத்தனை பேருக்கு இந்தியாவிற்காக இரண்டு கப்பல் வாங்கி தந்த வள்ளல் வ உ சியை தெரியும்? பேஸ்புக் தெரிந்த நம்ம எத்தனை பேருக்கு பகத்சிங்கை தெரியும்? வாட்ஸ்அப் தெரிந்த நம்ம எத்தனை பேருக்கு வாஞ்சிநாதனை தெரியும்? இன்ஸ்டாகிராம் தெரிந்த நம்ம எத்தனை பேருக்கு இன்குலாப் சிந்தாபாத் என்கின்ற வாசகம் தெரியும்?
அருமை அருமை அருமை.
நாமெல்லாம் இன்று தெரியாமல் இருப்பதற்கும் தெரியாமல் போனதற்கும் இதை பற்றி கவலையே இல்லாமல் இருப்பதற்கு இந்த அரசியல் முறைதான் காரணம். தன் உயிரே போனாலும் பரவாயில்லை, என் தேசத்தின் கொடியை கீழே விடமாட்டேன் என்று தன் உயிரை மாய்த்து கொண்ட கொடிகாத்த குமரனை, வெள்ளையர்களுக்கு எதிராக குரல் கொடுத்த நம்ம நேதாஜிக்கு தோளோடு தோள் கொடுத்த முத்துராமலிங்க ஐயாவை, அகிம்சையின் காவலனாக இருந்த காந்திஜியை, கல்விக்கண் தந்த காமராஜரை, வீரமங்க வேலுநாச்சியரை, இப்படி சாதித்த தலைவர்கள் எல்லோரையும் சாதித்தலைவர்களாக பார்த்து வைத்தது யார் காரணம்? இந்த அரசியல் முறைதான் காரணம். திரும்புகின்ற திசையெல்லாம் படிக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு எல்லோரும் வந்து விட்டார்கள். ஆனால் இந்த அரசியல் முறை அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்து கொடுத்திருக்கிறது? ஆதி தலைவர்களுக்கு மணிமண்டபமும் சிலையும் வைக்க வேண்டும் என்றால் சொன்னால் கூட அவர்கள் எந்த சாதியிலிருந்து வந்தார்கள் என்று பார்த்துதானே இந்த அரசியல் முறை அவர்களுக்கு அமைத்து கொடுக்கிறது. தெருக்களுக்கு, பூங்காக்களுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு, பல்கலைக்கழகங்களுக்கு, ஏன் அரசின் திட்டங்களுக்கு கூட சுதந்திர போராட்ட தியாகிகளின் பெயர்களை வைக்கின்ற இதே அரசியல் முறைதான் தியாகி பென்ஷன் வாங்குவதற்கு இன்றைக்கு வரைக்கும் போராட வைக்கிறது. சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உணராம போனதற்கு கல்வி முறை அல்ல, இந்த அரசியல் முறைதான் காரணம்.
நிறைவா.
பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே எனது கனவு இந்தியா என்று சொன்ன மாவீரன் பகத்சிங்கின் கனவு நனவாக செவிட்டு ஆட்சியாளர்களுக்கு கொஞ்சம் காது கேட்க வேண்டும். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல் படும் பாமரனின் குரல் கேட்கவில்லை. சாமானிய வாக்களாக அன்றாட பிழைப்புக்கு அல்லல் படும் சாமானியனின் குரல் கேட்கவில்லை. நலிவுற்று மெலிந்து வாழ்வதற்கே வழி இல்லாமல் வக்கற்ற நிலையில் வாழ்கின்ற பக்கத்து வீட்டு மக்களின் வாழ்க்கையை பார்க்க வேண்டியவர்கள் பண்ணை வீட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யார் இவர்கள்? ஒரு உண்மையை சொல்லட்டுமா நண்பர்களே? தியாகிகளாக சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் இன்று எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் ஏதோ ஒன்று இல்லாமல் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளூரில் கூட அறிமுகம் இல்லாத நிலை. ஆனால் அரசியல்வாதி வீட்டு வாரிசுகள் எப்படி வாழ்கிறார்கள்? உள்ளூரில் அல்ல, உலக பிரபலமாக இருக்கிறார்கள். விமானத்தில் பறக்கிறார்கள், வித்தியாசமாக வாழ்கிறார்கள். நாட்டுக்காக இவர்கள் என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்காக போஸ்டரும் பதாகையும் விதவிதமாக அச்சிடப்பட்டு வைக்கப்படுகிறது. இந்த முறைக்கு யார் காரணம்? இந்த இழிநிலைக்கு முழுக்க முழுக்க அரசியல் முறைதான் காரணம்.
நிறைவா
அருமை நண்பர்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, எழுந்தினில் மனிதனாய், நெஞ்சத்தில் இளைஞனாய், எழுகதிர் போர் இருளேக்கிரி, எதிர்காலம் உமதே. நமக்காகவும் நம் நாட்டுக்காகவும் பாடுபட்ட சுதந்திர போராட்டின் தியாகிகளின் உணர்வுகளை ஒரு பக்கம் திரும்பியும் திருப்பியும் பாருங்கள். நான் இப்படி சொல்லி முடிக்கின்றேன். சுதந்திர இந்தியாவின் புதிய அமைச்சரவைக்கு காந்தி அவர்கள் சொன்ன அந்த அறிவுரையோடு என் உரையை முடிக்கின்றேன். இன்று அமைச்சரவையில் பொறுப்பேற்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அந்த பொறுப்பேற்கக்கூடிய அமைச்சர்களுக்கான ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறார். இன்று உங்கள் தலையில் முள் மகுடம் சூட்டப்பட்டிருக்கிறது. அதிகாரத்தில் அமர்வர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனத்தோடும் இருக்க வேண்டும். எப்போதும் அதிகாரம் ஊழலையத்தான் வளர்க்கும். பதவி பளபளப்பில் ஒரு நாளும் மயங்கி விடாதீர்கள். கடைகோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய சாமானிய ஏழைதான் உங்களுடைய எஜமானர்கள். அந்த ஏழையின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தான் உங்களுக்கு பதவியும் பொறுப்பும் என்று சுதந்திர இந்தியாவின் முதல் அமைச்சருக்கு காந்தி அவர்கள் சொன்ன அறிவுரை. ஆனால் துரதிருஷ்டம், அவர் உயிரோடு இருக்கும் போதே அவை காற்றில் பறக்க விடப்பட்டது. தேச பக்தர்கள் எல்லாம் பதவி பித்தர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அன்று வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அரசியல் நடத்தினார்கள். இன்று அரசியல் நடத்த வந்தவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டிலுமே நட்டப்பட்டதெனவோ நாம் தான். அந்த வருத்தத்தில் சொல்றேன், நட்டத்தின் வேதனையில் சொல்கின்றேன், இளைஞராக சொல்கின்றேன். சுதந்திரத்தின் அருமையை இளம் தலைமுறை உணராமல் போனதற்கு காரணம் கல்வி முறை அல்ல, அரசியல் முறையே, அரசியல் முறையே, அரசியல் முறையே. நன்றி, வணக்கம்.
உள்ளத்தில் அடுக்கடுக்காய் கேள்விக்கணைகளை இந்த மேடையில் தொடுத்து இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தின் அருமை தெரியாமல் இருப்பதற்கும் அவர்கள் உணராமல் இருப்பதற்கும் அரசியல் முறைதான் காரணம் என்று பேசியிருக்கிறார். கல்வி முறை அல்ல, கல்வியாளர்களையே நிர்ணயிக்கிற அரசியல்வாதிகள் தான் காரணம் என்று தன் உரையை பதிவு செய்திருக்கிறார். தன் உடலை விற்று தன் வாழ்க்கையை நடத்துகிற பெண்ணை இந்த சமூகம் வேசி மகள் என்று பட்டம் திட்டி அவளை ஒதுக்கி வைக்கிறது. ஆனால் இந்த மண்ணில் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டிய கல்வியை இங்கே ஒருவன் காசுக்கு விற்று கொண்டிருக்கிறான். அவனை இந்த சமூகம் கல்வி வள்ளல் என்று சொல்லி தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது என்று சொன்னால் இந்த சமூகம் எந்த நிலையை நோக்கி நகர்கிறது என்கிற நியாயமான கேள்வியில் அரசியல்வாதிகள் அவன் பழனி முருகன் ஆனாலும் சரி, பக்கத்து வீட்டு முருகன் ஆனாலும் சரி, ஊழல் செய்வதில் நாங்கள் எந்த ஆட்சேபனையும் பார்ப்பதில்லை என்பதாகத்தான் இன்றைய அரசியல் முறை இருக்கிறது என்பதை இந்த மேடையில் வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிற சிவனந்தியின் வாதம் இந்த மன்றத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது.